Mahabharatam Adi Parvam Upaparva பதின்மூன்று. வைவாகிக பருவம். Draupadi யின் திருமண ரகசியமும் ஐந்து கணவர்கள் என்ற தர்மப் போராட்டமும். குந்தி தேவி அறியாமல் சொன்ன சமமாக பகிர்ந்து கொள்ளுங்கள் என்ற சொல் Pandavas மற்றும் துருபத மன்னனிடையே ஒரு பெரிய விவாதத்தை தோற்றுவித்தது. ஒரு பெண்ணுக்கு ஐந்து கணவர்கள் என்பது தர்மத்திற்கு முரணானது என்று துருபதன் கவலைப்பட்டான். அப்போது Vyasa முனிவர் அங்கே வந்து துருபதனிடம் தனியாக பேசினார். அவர் Draupadi யின் முன்ஜென்ம ரகசியத்தைச் சொன்னார். மன்னா, Draupadi தனது முற்பிறவியில் ஆந்திரேய முனிவரின் மகள் நாலாயணி. அவள் தனது கணவன் இறந்த பிறகு கடுந்தவம் செய்தாள். சிவபெருமான் அவள் முன் தோன்றிய போது, எனக்கு உத்தமமான கணவன் வேண்டும் என்று ஐந்து முறை கேட்டாள். சிவனும் அவளுக்கு, உனக்கு அடுத்த பிறவியில் ஐந்து கணவர்கள் அமைவார்கள் என்று வரம் அளித்தார். மேலும் Pandavas உண்மையில் இந்திரனின் ஐந்து அம்சங்களே ஆவர் என்று விளக்கினார். வைய ஆசாரின் விளக்கத்தால் சமாதானமடைந்த துருபதன் திருமணத்திற்குச் சம்மதித்தார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு Pandavas உடன் முறைப்படி Draupadi க்கு திருமணம் நடைபெற்றது. Draupadi தனது கற்பின் வலிமையால் ஒவ்வொரு நாளும் புனிதத் தன்மையை பெற்றாள். துருபதன் Pandavas க்கு பெரும் செல்வங்களையும் இரத்தினங்கள் பதிக்கப்பட்ட தேர்களையும் யானைகளையும் சீதனமாக வழங்கினார். Pandavas இப்போது பாஞ்சால தேசத்தின் பலத்தோடு ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுத்தனர். அஸ்தினாபுரத்திற்குத் தாங்கள் உயிருடன் இருக்கும் செய்தியை தெரிவிக்க இதுவே சரியான நேரம் என்று அவர்கள் கருதினர். திருமணம் முடிந்தபின் அனைவரும் பாஞ்சால அரண்மனையில் தங்கி சில காலம் இன்பமாக வாழ்ந்தனர். அடுத்த உபபருவத்தில் விதுரரின் வருகை மற்றும் Pandavas அஸ்தினாபுரத்திற்குத் திரும்பிய வரலாறு பற்றி விரிவாகக் காண்போம்.